சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து மூன்றாம் வசனம் வரை நாம் வாசிக்க கேட்போமாக.
சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர் போல் இருந்தோம்.
ம்
அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
ஆமென். இன்றைக்கு வேதத்தில் நாம் பார்க்கிறோம், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். சீயோனுடைய சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் பொழுது நாங்கள் அப்படியே சொப்பனம் காண்கிறவர்களை போல இருந்தோம். எங்களுக்கு ஒன்று தெரியாதது போல இருந்தது. ஆனால் இந்த சொப்பனத்தின் மூலமாக ஆண்டவர் எங்களோடு கூட ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். அது என்ன என்றால், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். ஆமென். இது நிமித்தம் நான் எப்படி இருக்கிறோமா? மகிழ்ந்திருக்கிறோம். இந்த காலை வேளையில வந்திருக்கிறதானே உங்கள் அனைவருக்கும் கர்த்தருடைய வார்த்தை, வாக்குத்தத்தமான ரேமா வார்த்தை வருகிறது. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். எத்தனை பேர் அதை முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்தார். மூன்று காலநிலைகளை நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், அவர் செய்கிறார், செய்வார். ஆமென். செய்தார், செய்கிறார், செய்வார். இந்த தலைப்பின் கீழே இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவர் முதலாவதாக தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது,
உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு நிகரான ஜனமும் உண்டோ?
ம் ம்
பூலோகத்து ஜாதிகளில் இந்த ஒரே ஜாதியை தேவன் தமக்கு ஜனமாக மீட்கிறதற்கும் தமக்கு கீர்த்தி விளங்க பண்ணுகிறதற்கும் ஏற்பட்டாரே.
ம்
தேவரீர் எகிப்திலிருந்து மீட்டு
தேவரீர் எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த ம் உம்முடைய ஜனத்திற்கும் முன்பாக
கொண்டு வந்த உம்முடைய ஜனத்திற்கும் முன்பாக பயங்கரமான பெரிய காரியங்களை நடத்தி பெரிய காரியம்
என்ன காரியங்கள் நடத்தினாரா? சத்தமா சொல்லுங்க. இல்ல, ஆ பயங்கரமான, எல்லாரும் சொல்லுங்க, பயங்கரமான பெரிய காரியங்களை நடத்தி, ஆ படிங்க, உம்முடைய தேசத்திற்கும் அதிலிருந்த ஜாதிகளுக்கும் அவர்கள் தேவர்களுக்கும் ஒரு மகிமை என்ன பண்ணீங்க?
உம்முடைய தேசத்திற்கும் அதிலிருந்த ஜாதிகளுக்கும் அவர்கள் தேவர்களுக்கும் உமது மகிமையை விளங்க செய்து.
விளங்க செய்த கர்த்தர். ஹல்லேலூயா.
பயங்கரமான பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். எப்படி செய்தார்? பயங்கரமான காரியங்களை கர்த்தர் எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்த உடனே ஆண்டவர் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு பிரித்தார். ஆமென். அவங்க எந்த சூழ்நிலை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியவே இல்லை. மிகப்பெரிய ஒரு திகைப்பாக இருந்தது. இப்படி எப்படி ஆண்டவரால் இதை செய்ய முடியும், இதை எப்படி ஆண்டவர் செய்ய முடியும் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு காரியத்தை அவர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் ரொம்ப சிம்பிளான டூலை வச்சு தான் ஆண்டவர் வந்து அற்புதங்களை செய்வார். பெரிய செலவே அவருக்கு தேவையில்லை. ரொம்ப சிம்பிளான டூல். என்ன? மோசே உன் கையில் இருக்கிறது என்ன? ரொம்ப சிம்பிள். ஆண்டவர் அதிகமாக செலவு பண்ண மாட்டார். ஆமென். ரொம்ப சிம்பிளாக அங்கே இருக்கிறத வச்சு அவர் சொன்னார். அந்த கோலை வைத்து கொண்டு அந்த சிவந்த சமுத்திரத்துக்கு நேராக நீட்டு என்று சொன்ன உடனே ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த சிவந்த சமுத்திரத்தை ஆண்டவர் பிளக்க செய்தார். ஆமென், ஹல்லேலூயா. ஏனென்றால் அந்த பிளக்க செய்யும் பொழுது அந்த ஜனங்களை ஆண்டவர் என்ன செய்தாரு? ஆண்டவர் அந்த வெட்டாந்தரை வழியாக ஆண்டவர் அவர்களை என்ன செய்தாராம்? அவர்களை வழி நடத்தினார். ஏனென்றால் மிக பெரிய தெய்வம் நம்மோடு கூட, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின தேவன் நம்மோடு கூட அவர் இருக்கிறார் என்பதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தமாய் சொல்லாமே ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மை நடத்துவதில் மிக பயங்கரமாய் கர்த்தர் நடத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஆமென். நான் ஒரு குறிப்பிட்ட தேசத்திற்கு கடந்து செல்லும் பொழுது அந்த ஃப்ளைட்டில் எல்லாமே எல்லாம் எல்லாமே முடிஞ்சிச்சு. எல்லாம் முடிஞ்சிட்டு ஃப்ளைட்லாம் ஏறி உட்கார்ந்து கொண்டு கிட்டத்தட்ட அதனுடைய ட்ராவல் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி நேரம், அது கண்டினியூஸாக பன்னிரெண்டு மணி நேரம் அதில் பிரயாணம் செய்யணும். அந்த ஃப்ளைட் ஒன்று டேக் ஆஃப் ஆகிடுச்சுனாக்கா நெக்ஸ்ட்டு லேண்டிங் ஆகுறது வந்து கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம்லேருந்து பன்னிரெண்டு மணி நேரங்கள் ஆகும். அதில் நான் எல்லாரும் எழுதிட்டோம். எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் முந்நூறு பேர் அந்த ஃப்ளைட்டில் எல்லாரும் அந்த விமானத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற பொழுது அந்த விமானம் என்ன செய்கிறது, டேக் ஆஃப் எடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு லைன் தனியாக ஒரு செப்பரேட் லைன் ஒன்று கொடுப்பாங்க. அந்த லைனில் வந்து அது என்ன, அந்த ஃப்ளைட் வந்து திரும்பிடுச்சு. திரும்பிட்டு வந்துட்டு கொஞ்சம் தூரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு seven kilometres or ten kilometres இங்கேருந்து ஒரு சிறுங்கட்டூர் தூரம் வரைக்கும் ஸ்லோவாக போகும், அப்படியே மெதுவாக போகும். வேகமாக போயிட்டு அந்த இடத்துல போய் என்ன பண்ணுவோம், டேர்ன் ஆகும். டேர்ன் ஆகி அந்த பொசிஷனில் வரும். அந்த பொசிஷனில் வரும் பொழுது தான் அப்போ இன்ஜின்லாம் என்ன பண்ணுவாங்களாம், எல்லாமே என்ன செய்வாங்க, கரெக்டாக வச்சுருவாங்க. வச்சுட்டு டேக் ஆஃப் ஆகும்பொழுது ஹை ஸ்பீடில் போயிட்டு உடனே ஒரு கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்து அது டேக் ஆஃப் ஆகிடும். அந்த நேரத்தில் வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னாக்கா, ஃப்ளைட் வந்து மூவ் ஆகலை, அப்படியே நிற்கிது. எல்லாமே ஆனில் தான் இருக்குது, ஆனால் மூவ் ஆகலை. ஃப்ளைட் அப்படியே நின்று கொண்டு இருக்கிறது. கொஞ்ச நேரம் வந்து கேப்டன் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொன்னார், டியர் ஜென்டிலன் டியர் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னாக்கா, We have the some problem, the technical problem error, maybe we we believe that soon recovery this problem அப்படின்னு அவங்க என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. இதில் ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்திருக்கிறது, இது ரொம்ப கொஞ்ச நேரத்தில் இதை சரி செய்து விடுவோம் என்று சொல்லி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஆச்சு, கடைசியில் ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. இருபது நிமிஷம் ஆன உடனே சொல்லிட்டாங்க, திரும்ப அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, this is captain அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்டன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. அந்த ப்ராப்ளம் வந்து சரியாயிடுச்சு, இப்போ நம்ம டேக் ஆஃப் எடுக்க போகிறோம். ப்ராப்ளம் என்ன ஆயிடுச்சு, சரியாயிடுச்சு, நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமாயிடுச்சு. எல்லாரும் பயங்கரமாக கிளாப் பண்ணி விசில்லாம் அடித்து ஒரு முந்நூறு பேர் அந்த விமானத்துக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும், பயங்கர சத்தம். ஏன்னா எல்லாரும் எப்படி எப்படின்னாக்கா இந்த ஃப்ளைட்டு போய் இந்த ஃப்ளைட் போய் அந்த இடத்துல சேர்ந்தாதான் அவங்கவுங்க என்ன செய்வாங்க, பல்வேறு ஃப்ளைட்டு, கனெக்டிங் ஃப்ளைட்டு, டிரான்சிஸ்ட் ஃப்ளைட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளைட்டில் போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை பிடிச்சி வேற ஒரு ஊருக்கெலாம் போவாங்க, வேற ஒரு நாட்டுக்கும் வேற ஒரு ஊருக்கும் வேற ஒரு சிட்டிக்கும் போவாங்க. அந்த இந்த டைமிங் விட்டுட்டோம்னா அவங்கள அந்த டைமிங்குள்ளே அந்த ஃப்ளைட் என்ன பண்ணிடுவாங்க, விட்டுடுவாங்க. எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும், எல்லா டைமிங்குமே அவங்களுக்கு மிஸ் ஆகிடும். அதனால் எல்லாரும் பயங்கர சத்தம், கிளாப்பிங் பண்ணிவிட்டு thank you captain அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃப்ளைட்டுக்குள்ளேருந்து பயங்கர சத்தம். கொஞ்ச நேரம் பொறுத்து திரும்ப ஒரு sorry for the inconvenience, again we have the meet the some problem of a flight engine problem அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ஓ அப்படின்னு சொல்லிட்டு மறு மறுபடியும் என்ன செய்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கடைசியில் கடைசியில் ஒட்டு மொத்தமாக ஒரு மணி நேரத்துக்கு பிற்பாடு அவங்க சொல்கிறாங்க, ஃப்ளைட்டு போகாது, flight we will be change அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எடுத்து வந்து தர தரன்னு என்ன பண்ணிட்டாங்க, திரும்பவும் அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே தள்ளிட்டாங்க. தள்ளின உடனே மறுபடியும் வேற ஒரு ஃப்ளைட்டை ஒன்று அரேஞ்ச் பண்ணி அதன் பிற்பாடு என்ன செய்தார்கள், அனுப்புனாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, ஒருவேளை எல்லாமே ஆகிட்டு மேலே போய் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும், ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. நம்முடைய தேவன் எப்படி நடத்துகிறாரா, ஆச்சரியமாய் பயங்கரமாய் நடத்துகிற தேவன், பயங்கரமான பெரிய காரியங்களை செய்கிற தேவன். ஆமென். அந்த அந்த யோனாவில் யோனா பிரயாணம் பண்ணும் பொழுது ஒருவன் இருந்தது நிமித்தமாக அவனை தூக்கி கடல் என்ன பண்ணாங்க, போட்டாங்க. ஆனால் ஒருவர் நிமித்தமாக அந்த நினிவே பட்டணமே என்ன செய்தது, ரட்சிக்கப்பட்டது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்கிற காரியம் உங்களால் சாட்சி சொல்ல சொன்னா பயங்கரமாக சொல்லுவீங்க. நம்முடைய தேவன் யார்? பயங்கரமான பெரிய காரியங்களை அவர் செய்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? யாருக்கு செய்தார்? தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பயங்கரமான காரியங்களை அவர் செய்தார். உபாகமத்தின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை படிங்க. முப்பத்தி ரெண்டு.
தேவன் மனுஷனை பூமியிலே சிருஷ்டித்த நாள் முதல் உனக்கு முன் இருந்த பூர்வ நாட்களில் வானத்தின் ஒரு முனை தொடங்கி அதன் மறுமுனை மட்டுமுள்ள எவ்விடத்திலாகிலும் இப்படிப்பட்ட பெரிய காரியம் நடந்தது உண்டோ? இப்படிப்பட்ட காரியம் கேள்விப்பட்டதுண்டோ?
இந்த ஜனத்துக்கு இப்படிப்பட்ட காரியத்தை எங்கேயாவது நீ நடந்திருக்கான்னு கேட்டுப்பாரு. எல்லாரும் சொல்லுங்க, எங்கேயாகிலும் நடந்ததுண்டோ?
கேள்விப்பட்டிருக்கிறியா? ஏன்னா ஆண்டவர் சுட சுட சூடா ஃப்ரெஷ்ஷா வானத்திலிருந்து மன்னாவை, தேவதூதர்கள் சாப்பிடுகிற மன்னாவை டென்ட்டு மேலே கொண்டு வந்து கொடுத்தார். மன்னாவை கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? ஆமா, இப்படிப்பட்ட ஆச்சரியமான ஒரு தேவன், இப்படிப்பட்ட பாக்கியமுள்ள ஒரு தேவன் நம்முடைய தேவன் உங்களை நடத்துகிறார். ஆமென். உங்க குடும்பம், நீங்க இப்படி உங்களுக்கு அற்புதம் நடந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில கேள்விப்பட்டிருப்பீங்களா? இல்ல. உங்க ஆண்டவர் உங்களுக்கு செய்த அற்புதங்கள், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற குடும்பங்கள், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற செல்வங்கள், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஊழியங்கள், ஆண்டவர் உங்களுக்கு செய்த எல்லா காரியங்களும், இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆண்டவரை நமக்கு நல்ல நன்மையான காரியங்களை அவர் என்ன பண்ணியிருக்காரு? செய்திருக்கிறாரு. வேற எங்கேயாவது விசாரிச்சு பாருங்க, இது மாதிரி நடந்திருக்கான்னு நடந்திருக்காது. கேள்விப்பட்டதுண்டோ என்று சொல்லுகிறார். முப்பத்தி நாலாம் வசனம் படிங்க. ம்
அல்லது உங்கள் தேவனாகிய கர்த்தர் எகிப்திலே உங்கள் கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு செய்தபடியெல்லாம் தேவன் அந்நிய ஜாதிகளின் நடுவிலிருந்து ஒரு ஜனத்தை சோதனைகளினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் யுத்தத்தினாலும் வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரமான செயல்களினாலும் தமக்கென்று தெரிந்து கொள்ள வகை பண்ணினதுண்டோ என்று நீ விசாரித்து பார்.
ம் ம் ஆ சேலஞ்ச் சொல்றாரு. எங்கேயாவது இது மாதிரி நடந்திருக்கா? முதல்ல பயங்கரம், இதுல மகா பயங்கரமான செயல். அல்லேலூயா. நான் சொல்றேன், இந்த மாதம் முடியறதுக்குள்ள ஆண்டவர் உங்களுக்கு மகா பயங்கரமான செயலை கர்த்தர் செய்வாராக. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறாதவைகள். முப்பத்தி மூன்றாம் வசனத்தை படிங்க.
அக்னியின் நடுவிலிருந்து பேசுகிற தேவனுடைய சத்தத்தை நீ கேட்டது போல யாதொரு ஜனமாவது கேட்டதும் உயிரோடு இருந்ததும் உண்டோ?
ம் ஆ அக்கினி நடுவுல இருந்து பேசுனாங்களே, அதை கேட்டு எந்த ஜனமாவது உயிரோடு இருந்திருக்குதா? ஆனா நீ உயிரோடு இருந்திருக்கிற. ஆமென். நம்முடைய தேவன் அக்கினி நடுவிலே பேசுகிற தேவன். எப்படி பேசுறாரா? அக்கினி நடுவிலே பேசுகிற தேவன். அந்த தேவன் சத்தத்தை கேட்டு யாரும் உயிரோடு இருந்தது இல்லையா? ஆனா நீ உயிரோடு இருக்கிற. ஆமென். நம்முடைய தேவன் நம்ம மேல எவ்வளவு இரக்கமுள்ள ஒரு தேவனா இருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, அக்கினி நடுவிலிருந்து பேசுகிற தேவனுடைய சத்தத்தை நீ கேட்டது போல யாதொரு ஜனமாது கேட்டதும் உயிரோடு இருந்ததும் உண்டோ? ஒரு ஜனம், ஒரு ஆளு கூட என்ன ஆவான் இல்லையா, உயிரோடு இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா கர்த்தர் பேசுனா அவ்வளவு மகிமையான ஒரு வார்த்தை. ஆனா அந்த வார்த்தையை யார் கேட்கிறதுனா தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தம்முடைய ஜனமாகிய நமக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுகிறார். ஆமென். நம்மோடு கூட பேசுகிற தேவன், அவர் பேசுகிற தேவனாய் இருக்கிறார், பேசாதவர் அல்ல. நம்ம நிறைய பேர் நினைச்சுக்கிறோம், ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிறது இல்லைன்னு சொல்லி. ஆண்டவர் நம்முடைய ஜனங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? அது நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம், உபதேசத்தினாலே பேசுகிறார்.
உன்னை
ஆ, உன்னை உபதேசிக்கும்படிக்கு ம்
உன்னை உபதேசிக்கும்படிக்கு அவர் வானத்திலிருந்து தமது சத்தத்தை உனக்கு கேட்க பண்ணி.
போதும். அப்போ ஒவ்வொரு வாரமும் மெசேஜ், செய்தி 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 செய்தி. இது தவிர யூடியூப்ல செய்தி, ஷார்ட்ஸ்ல செய்தி, செய்தி செய்தி செய்தி, இப்படி நீ கேட்டுக்கொண்டே இருக்கிற. உன்னை உபதேசிக்கும்படிக்கு அவர் வானத்திலிருந்து தமது சத்தத்தை உனக்கு என்ன பண்றாரா? கேட்க பண்ணுகிறார். இன்னைக்கு எல்லாரும் சொல்லுங்க, கரங்களை வைத்து, ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை நான் கேட்கணும், உம்முடைய சத்தத்தை நான் கேட்கணும். இந்த சாமுவேல் பாருங்க, யாரெல்லாம் பணிவிடை செய்கிறாங்களோ, யாரெல்லாம் தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறாங்களோ அவர்களோடு கர்த்தர் பேசுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க இந்த இடத்துல இருந்து நீங்க வேலை செஞ்சு பாருங்க, பணிவிடை செஞ்சு பாருங்க, ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். ஆமென். அப்போ ஆண்டவர் பேசுகிறது ஏலிக்கு புரியல. நீங்க கூப்பிட்டீங்களா, நீங்க கூப்பிட்டீங்களா அப்படின்னு. ஆனா ஏலி கிட்ட கூட ஆண்டவர் பேசல, சின்ன சாமுவேல் கிட்ட ஆண்டவர் பேசுகிறார். நீங்க நம்ம அப்படிதான் நினைச்சிருக்கிறோம், உங்களோட பாஸ்டர் கிட்ட மட்டும்தான் ஆண்டவர் பேசுவார். இல்லை, ஆண்டவர் உங்களோடும் கூட பேசுவார். ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுவார். ஆண்டவர் உங்களோடு கூட தம்முடைய வார்த்தைகளினாலே இடைபடுகிற ஒரு தேவனார். உபதேசிக்கும்படிக்கு, உபதேசம்னா அந்த சத்தியத்தில் நிற்கும்படிக்கு, அந்த வார்த்தையிலே நிற்கும்படிக்கு அவர் வானத்திலிருந்து தமது சத்தத்தை உனக்கு என்ன செய்கிறாரா? கேட்க பண்ணுகிறார். பூமியிலே தமது பெரிய அக்கினியை உனக்கு என்ன செய்தாரு? காண்பித்தாரு. அப்ப ஆடு மேய்த்து கொண்டிருந்த மோசேக்கு முச்செடி எரிந்தும் அது வேகாமல் இருக்கிறதை கண்டு அவர் பார்த்து ஆச்சரியப்படுகிறார். என்னது? அப்பான்னு சொல்ல, கிட்ட வராத, உன்னுடைய பாதரட்சைகளை கழட்டு, உன்னுடைய பாதரட்சைகளை கழட்டு. அப்ப ஆண்டவர் அக்கினியிலிருந்து ஆண்டவர் பேசுகிற ஒரு தேவனா இருக்கிறார். அப்போ அவருடைய வார்த்தையை நீ என்ன பண்ண? கேட்ட. எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நான் கேட்கட்டும், உம்முடைய வார்த்தையை நான் கேட்கிறேன். சத்தமோ ராமேன் சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் பேசுகிற வார்த்தை என்னன்னா, உன்னை உபதேசிக்க முடியும். உபதேசம்னா சட்டம். உபதேசம்னா என்ன? சட்டம். பிரசங்கம் என்பது வேற. உபதேசம்னா கர்த்தருடைய வார்த்தை இதுதான் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை இப்படிதான் இருக்கிறது, இதன்படி தான் நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி உபதேசம் என்பது ஒரு சட்டம். இந்த சட்டத்தின்படியாக தான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களோடு என்ன பண்ணாரா? ஆண்டவர் பேசினார். அதே போலவே அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? அவர் பேசுகிற ஒரு தேவனா இருக்கிறார். அப்ப இந்த சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் நிலைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி யோவான் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் நாம் படிப்போம். யோவான் பதினைந்து மூன்று.
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே
நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள்.
நீங்கள் இப்பொழுதே எப்படி இருக்கிறீங்களா? சுத்தமா இருக்கிறீர்கள். உபதேசம், உபதேசம், உபதேசம். அந்த வார்த்தைகளை வார்த்தைகளை கேட்க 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 அந்த வார்த்தைகளினாலே, அந்த உபதேசத்தினாலே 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 நீங்க என்ன செய்யப்படுகிறீர்கள்? சுத்தமாக்கப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட இடைபடுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது, நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அந்த சாமுவேல் இடத்துல வந்து ஏலி போய் கேட்கிறார், நீங்க கூப்பிட்டீங்களா, நீங்க கூப்பிட்டீங்களா என்று சொல்லி கேட்கிறார். ஆனா அந்த சாமுவேல் சொ ஏலி சொல்றாரு, இல்லை போ. சாமுவேல் ஏலி எடுத்து சொல்றாரு, இன்னொரு தடவை வந்து கூப்பிட்டா அந்த சத்தம் உனக்கு கேட்டுச்சுன்னா சொல்லும், கர்த்தாவே சொல்லும், அடியேன் நான் கேட்கிறேன். அல்லேலூயா. இதுதான் நம்ம சொல்லணும். ஆண்டவரே நீங்க என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க, நான் கேட்கிறேன். ஆமென். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ, கர்த்தர் உங்களுடைய வார்த்தைகளிலே என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைகளை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். முதல்ல ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தார், இனி அவர் செய்ய போகிறார். ஆமென். செய்கிறார். யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை படிங்க.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? சத்தமாய் உற்சாகமாய். ஹல்லேலூயா. எப்படி செய்கிறார் ஆண்டவர்? ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் என்ன செய்கிறாரா? செய்கிறார். ஆமென். ஒரு நாள் அமெரிக்கா தேசத்தில் கணவன் மனைவிக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தை பாக்கியம் இல்லாம மிகுந்த கஷ்டப்பட்டாங்க. அவங்க அவங்க பதினைஞ்சு ஆண்டு காலமாக அவங்க மருத்துவரை பார்த்து பார்த்து விட்டு வருவார்களாம். அவங்க பார்த்து விட்டு வரும் பொழுது ரொம்ப மனம் உடைந்து வருவார்களாம். அந்த டாக்டர் வந்து எந்த விதமான ஹோப்பே சொல்ல மாட்டாராம். மேபி நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்க்கலாம், ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் இப்படின்னு சொல்லிட்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க மனம் உடைந்த ஒரு சூழ்நிலையில் அவர்கள் அவர்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக வருவார்களாம். அப்போ அவங்க வரும்பொழுது அந்த இடத்துல வந்து வந்து வருவார்கள், பார்ப்பார்கள், போயிடுவாங்க. ஒரு நாள் ஒரு ஒரு அம்மா என்ன செய்தார்களாம், ரெண்டு குழந்தைய, சின்ன குழந்தைய கொண்டு வந்து, கணவன் இல்லாதவர்கள் அவர்கள் அவங்க அம்மா மாத்திரம் கொண்டு வந்து அந்த டாக்டர் அந்த மருத்துவமனையில் சொன்னாங்களாம், எங்களால் இந்த குழந்தைய வளர்க்க முடியல, இந்த ஹாஸ்பிட்டலில் யாராவது இருந்தால் நாங்கள் விட்டுட்டு போகிறோம், நீங்கள் வளர்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ இந்த ரெண்டு தம்பதி இவங்க இதை பார்த்து கொண்டே இருந்தாங்களாம். இவங்க பார்த்துட்டு அவங்கக்கிட்ட போய் சொன்னாங்களாம், அம்மா இந்த ரெண்டு குழந்தைங்களை எனக்கு கொடுங்க, நான் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறேன், இந்த ரெண்டு குழந்தைய எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் தத்தெடுத்து வளர்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம்.
உடனே அவங்க என்ன சட்டப்பூர்வமாய் செய்யணுமோ எல்லா காரியங்களையும் அவர்கள் செய்து அவர்களுக்கு அந்த ரெண்டு குழந்தைகளை அவர்களுக்கு அடாப்ட் பண்ணாங்க, தத்து கொடுத்தார்களாம். ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இவ்வளோ நாள் கர்த்தர் நம்முடைய ஜபத்தை கேட்டு அழகாக நமக்கு ரெண்டு குழந்தைய, அதுவும் நம்ம கேட்டது ஒன்று, ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார், நமக்கு ரெண்டு குழந்தைகளை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி மிகுந்த ஒரு சந்தோஷத்தோடு அவங்க என்ன செய்தார்களாம், வீட்டுக்கு வந்தாங்களாம். வீட்டுக்கு வந்து அவர்கள் செய்த காரியம் என்னன்னா, அவர்கள் இன்னும் என்ன செய்யலாம், ஜெபிக்கிறது அவங்க விடவே இல்லை. ஆமென். இந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு அவங்க என்ன செய்தாங்க, தினமும் அவர்களுக்கு ஜெபிக்கிற ஒரு பழக்கம் இருந்தது. ஆராய்ந்து முடியாத, எல்லாரும் சொல்லுங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆனா அவங்களுடைய நினைப்புல என்ன தெரியுமா, நமக்கு குழந்தை இல்லைன்னு நினைச்சோம், நமக்கு ஆண்டவர் எத்தனை குழந்தை கொடுத்தாரு, ரெண்டு குழந்தை கொடுத்தாரு அப்படின்னு. அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஆண்டவர் அவர்களுக்கு கர்ப்பத்தின் கனியை திறந்து அவர்களுக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்தாராம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அப்ப மொத்தம் எத்தனை ஆச்சு? நாலு பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்து கர்த்தர்களை ஆசீர்வதித்து ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் அவங்க வாழ்க்கையில் அவர் செய்கிற ஒரு தேவனா இருக்கிறார். ஆமென். நீங்க கூட ஒருவேளை பல நாளாய் நீங்கள் காத்திருக்கலாம், நெடுங்காலமாய் காத்திருக்கலாம், இன்னும் எனக்கு கிடைக்கலையே, வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லையே, இன்னும் என்னுடைய வாழ்க்கையில ஒன்றுமே நடைபெறவில்லையே என்று சொல்லி நீங்க காத்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்க திடீரென்று ஏதாவது முடிவு கூட எடுத்திருக்கலாம், சரி நம்ம இப்படி செய்து விடலாமா என்று சொல்லி. கடந்த நாட்களில் ஒரு பாஸ்டர் ஒருத்தர் கால் பண்ணாங்க, சென்னை பட்டணத்திலிருந்து. அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு தெரிந்த ஒரு தம்பதி இருக்கிறாங்க, அவங்களுக்கு திருமணமாகி இருபது வருஷம் ஆச்சாம். அவங்களும் சொல்கிறாங்க, பாஸ்டர் எப்படி பிள்ளைகளை அடாப்ட் பண்ணலாம், எப்படி தத்தெடுக்கலாம், அரசாங்கத்தில் சட்ட ரீதியாக என்ன என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவங்க ஒரு ஆலோசனை கேட்டாங்க. அதுக்கு ஒரு வெப்சைட் ஒன்று இருக்கிறது. அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா அடுத்த சீனியரிட்டி பிரகாரமாக உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, குழந்தைகளை அடாப்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அரசாங்கத்தின் மூலமாகவே உங்களுக்கு என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. ஒரு சில நாள் ஒரு சில பேரில் என்ன செய்கிறாங்க, ரொம்ப நாள் என்ன செய்கிறாங்க, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அப்புறம் வயசாயிடுச்சு, இனி நம்மளுக்கு குழந்தை பிறக்காது, குழந்தை கிடைக்காது என்று சொல்லி மனம் உடைந்து போகலாம். ஒரு சில நேரம் நம்ம கேட்டது இன்னும் கிடைக்கலையே என்று சொல்லி அவர்கள் என்ன செய்யலாம், மனம் உடைந்து போகலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இல்லை, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை அவருடைய வாழ்க்கையில் அவர் செய்ய போகிறார். ஆமென். இதுதான் பெரிய காரியம், இதுதான் மிகப்பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. யோபு அது ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அடுத்த வச அடுத்த வசனத்தில், தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை எப்படி ஆண்டவர் உயர்த்துறாரு பாருங்க.
தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார்.
தாழ்ந்தவர்களை உயரத்திலே வைத்து யாரெல்லாம் துக்கமா வராங்களோ ரட்சித்துனா உதவி செய்து அவர்களுக்கு உயர்த்துகிற ஒரு தேவனா இருக்கிறார். ஆமென். ஒருவேளை யாரெல்லாம் நீங்க துக்கமா வந்திருக்கிறீங்கன்னு தெரியல, ஆமென், உங்க முகத்தை பார்த்தாலே துக்கமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா ஒருவேளை நீங்க துக்கமா வந்திருக்கிறீங்கன்னா ஆண்டவர் துக்கிக்கிறவர்களை ரட்சித்து ஆண்டவர் உயர்த்துகிற ஒரு தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் யாருன்னா தாழ்ந்தவர்கள். யோசேப்பை எப்படியாவது அழிக்கணும், யோசேப்பை எப்படியாவது முடிக்கணும், யோசேப்பினுடைய சாப்டரே முடிக்கணும், அவனை அடிச்சு கொலை பண்ணி போட்டணும்னு சொல்லி அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் அவர் மேல ரொம்ப வெறுப்பா இருந்தார்கள். இன்றைக்கு கூட உங்களுடைய குடும்பத்தில் எப்படியாவது உன்னை அழித்து விட வேண்டும், எப்படியாவது உன்னை முடித்து விட வேண்டும், எப்படியாவது உன்னை காலி செய்து விட வேண்டும் சொல்லி என்னென்னவோ செஞ்சு பார்க்கறாங்க. பில்லி பண்றாங்க, சூனியம் பண்றாங்க, ம மைய பண்றாங்க, மண்ணு எடுக்கிறாங்க, முடி எடுக்கிறாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லு. ஹல்லேலூயா. என்னெல்லாம் என்னென்னலாமோ செய்து பார்க்கறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா ஒண்ணு என்ன பண்ணல, செய்ய முடியல. கொஞ்சம் இன்னும் விட்டாக்கா கூலிப்படையை வச்சு கொன்னுடுவான் போல தெரியுது. கூலிப்படையை வச்சு என்ன பண்ணுவாங்க, கொல்லலாம் நினைச்சு. ஆனாலும் கர்த்தர் உன்னுடைய பாதுகாப்பாக இருக்கிறார். ஆமென். அது யாராலும் ஒன்று உன்னை அசைக்கவே முடியாது. ஒரு ஆமென் சொல்லுவாங்க, ஒரு ஆமென் சொல்லாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்ப படிங்க, யோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்
தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து
துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறீர்.
துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எவ்வளோ தாழ்ந்து போயிட்டோம் மாஸ்டர் அப்படின்றீங்களா? தாழ்ந்து போன தாழ்மையில் இருக்கிற உங்களை ஆண்டவர் உயரத்தில் வைக்கிற தேவன். நீயே உயர்ந்து நீயே உயர்ந்துக்காத. நான் யார் தெரியுமா, யார் தெரியுமா, நீயே உயர்ந்துக்காத, நீயே உயர்த்திக்காத. கர்த்தருடைய சமூகத்தில் நீ தாழ்த்து. தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். யாருக்கு கிருபை அளிக்கிறார்? தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் கிருபை அளிக்கிறார். ஒரு சிலருக்கு தாழ்மையா இருக்கிறது போல நடிப்பாங்க. தாழ்மையிலும் ஒரு பெருமை, பெருமையிலும் ஒரு தாழ்மை. எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. தாழ்மையா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஐயா சோத்திரம், சோத்திரம், சிஸ்டர் சோத்திரம், பாஸ்டர் சோத்திரம். கை கொடுக்கும்போது அப்படியே பாம்பு மாதிரி இருக்கும் கை. ஆனால் மனுஷன் கை தான், ஆனால் பாம்பு மாதிரி இருக்கும் கை. அது சோத்திரம். உள்ள எப்போ இருக்குது வெளியே வருன்னே தெரியாது. பட்டுன்னு வரும், ஒரு நாள் வரும், ஆட்சிட்டு போயிட்டே இருக்கும். பாம்புக்கு எத்தனை நாக்கு?
சொல்ல மாட்டீங்களே. ரெண்டு நாக்கு, இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். சபையில் இருக்கும்போது ஒன்று பேசும், சபை முடிஞ்ச பிறகு நான் பேசும். இப்படியும் பேசிடும் அப்படியும் பேசிடும். ரெண்டு நாக்கு. இரு நாக்கு உள்ளவர்களாக இருக்கக்கூடாது, ஒரே நாக்கு உள்ளவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. அதுக்கு தான் ஆண்டவர் நமக்கு ஒரு நாக்கு கொடுத்துருக்காரு. பெருமையிலும் ஒரு தாழ்மை, தாழ்மையிலும் ஒரு பெருமை. அப்படியே தாழ்ந்து போறேன் தெரியுமா அப்படின்னு சொல்றதே ஒரு பெருமை. பெருமையிலும் ஒரு தாழ்மை, தாழ்மையிலும் ஒரு பெருமை. தாழ்மையா இருக்கிற மாதிரியே இருப்பாங்க, ஆனா மொத்தம் பெருமை. பேச்செல்லாம் தாழ்மையா இருக்க போறோம், ஆனா அந்த தாழ்மைக்குள்ள ஒரு பெருமை பேச்சு வரும் பாருங்க. ம் அதான் நான் சொல்ல வரேன், புரியுதா உங்களுக்கு? ம் அதான் நான் அப்படி பேசுறேன், உங்களுக்கு புரியுதாப்பா? ம் ம் அந்த ஊ கொட்டுறப்பாரு, அதுலயே அமுக்கி அமுக்கி வரேன்னு அர்த்தம். ம் தெரியுமா தெரியுமா, நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல வரல. வேற எப்படி வர, நான் இப்படி வரலான்னு பார்த்தேன். இப்படி வந்தாலும் பெருமையான பேச்சு தான் வருது, அப்படி வந்தாலும் பெருமையான பேச்சு தான் வருது. ஆனா முழுமையான ஒரு தாழ்மை இருந்துச்சுன்னா கர்த்தர் உன்னை உயர்த்திடுவார். கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. எத்தனை பேருக்கு உயர்வு வேணும்? ஏங்க எத்தனை பேருக்கு ப்ரமோஷன் வேணும் வேலையில்? அப்படியே இருந்தால் போதுமா? ஏன் சூப்பர்வைசர் போட்டு நசுக்கிறாரு பாஸ்டர், அவருக்காக ஜெபம் பண்ணு. என்ன பண்ணோம்? அவருக்காக ஜெபம் பண்ணி என்ன பண்ணுறது? நீ ஒழுங்காக வேலை செஞ்சா, ஹல்லேலூயா, நீ ஒழுங்காக வேலை செஞ்சால் அவர் உன்னை நசுக்க மாட்டார். நீ அவருக்கு எதிரடி வாயா வாயாடி மாதிரி எதிரடி ஆச்சுன்னா அவர் பண்ணுவார் உன்னை. அவருக்கு என்ன பண்ணுவ நீ? அழகா சரிங்கய்யா, சரிங்க சார், நான் இப்படி செய்கிறேன், சரிங்க மேடம் இப்படி செய்கிறேன் அப்படின்னு. வீட்டில் கூட பாருங்க, பாவம் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறாங்க அப்பா அம்மாலாம். அவங்க என்ன பண்ணுறாங்க? சரிங்க, சரிம்மா, சரிம்மா. அப்போ தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்கிறாருன்னா தாழ்மை உள்ளவருக்கு தான் ஆண்டவர் கிருபை கொடுக்கிறா. அதான சொல்லுது வேதம். தாழ்மை உள்ளவருக்கு என்ன கொடுக்குறாரா? பெருமை உள்ளவருக்கு தேவன். ஆ, வேதத்துல ஒரே ஒருத்தருக்கு தான் எதிர்த்து நிற்கிறாராம். யாருக்கு? பெருமை. எப்ப பாரு பெருமை. ஒரு பிரதர் இருக்கிறாரு, அவர் போய் சும்மா பிரதர் அப்படியே சும்மா ஸ்டார்ட் பண்ணி விட்டா போதும், சும்மா அப்படி அப்படி தொட்டா போதும், அப்படி சும்மா கூட தொட கூட தேவையில்ல, நம்ம மூஞ்சி எடுத்துன்னு போய் அப்படி காமிச்சா போதும் பிரதர் அப்படின்னு அவரே ஆரம்பிச்சார். பிரைஸ் லார்டுலேருந்து குடும்பத்திலேருந்து அப்புறம் நடந்ததுலேருந்து நடக்காததுலேருந்து எல்லாமே பேச அவரே முடிச்சுவார். முக்கியமாக அவங்க சர்ச்சில் என்னென்ன நடக்குது மொத்தத்தையும் அவர் என்ன பண்ணுவார், ஒப்பிப்பார். அப்படியே கட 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 கடன்னு ஒப்பிப்பார். எனக்கு அப்படியே ரொம்ப டயர்டானும், பிரதர் நான் என்ன பண்ணுறேன், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிவிடுவார். ரொம்ப டயர்டாகுது, நம்மளை பேச விட மாட்டோம். நாங்கள் இது பண்ணோம், அப்படி பண்ணோம், நாங்கள் இப்படி செஞ்சோம், அப்படி செஞ்சோம், அப்படியே அப்படி பண்ணோம். நான் சொல்றேன், ஒரு நாளும் நீ சபையினுடைய பெருமையை நீ வெளியில் போய் சொல்லவே கூடாது. ஹல்லேலூயா.
ஒரு நாளும் சொல்லக்கூடாது. கர்த்தர் தாழ்ந்தவர்களை தான் உயரத்தில் வைக்கிறார், துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். ஆமென். ரொம்ப துக்கமா வந்துக்கிறியா? கவலைப்படாத, கர்த்தர் உதவி செய்கிறார். ஆமென். பக்கத்தில் சொல்லு, ரொம்ப துக்கமா வந்திருக்கிறேன், ஹார்ட் ரொம்ப ஹெவியா இருக்கு பாஸ்டர், ஹார்ட் ரொம்ப ஹெவியாக இருக்கு, ரொம்ப பேர்டனாக இருக்கு. வரும்போது பெரிய பாறாங்கல் உள்ள முழுங்கிட்டு வந்தேன், அதனால ரொம்ப பாரமாக இருக்குது. இ உள்ள வரும்போதே ஆண்டவர் சொல்ற, கர்த்தர் மேல் உன்பா, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு.